அனைவருக்கும் சற்றும் கிடைத்த முக்கிய அறிவிப்பு. தமிழகத்துல இன்றும் நாளையும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வறண்ட வானிலை நிலவும். என்ன ஆச்சு, இதை பத்தி தான் பிரீஃபா பார்க்க போறோம். வானிலை ஆய்வு மையம் கொடுத்த அப்டேட். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து முழுமையா வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில என்ன சொல்றாங்கன்னா, மாலத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சினால நிலவுகிறதால பூமத்திய ரேகையை ஒட்டிய தெற்கு வங்கக்கடல்ல குறிப்பாக மத்திய பகுதிகளில் ஒரு மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி, குறிப்பாக மேலடுக்கு சுழற்சியும் நிலவுகிறதாக சொல்றாங்க. ஸோ இதை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தேதி மற்றும் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழகத்துல புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு வறண்ட வானிலை நிலவக்கூடும் சொல்றாங்க. ஸோ இதன் காரணமாக அதிகாலை வேளையில ஓரிரு இடத்துல பார்த்தீங்கன்னா லேசான பனிமூட்டம் காணப்படும் சொல்றாங்க. அதை பொறுத்த மட்டும் ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா கடலோர தமிழகத்துல ஒரு சில இடத்துலையும் குறிப்பாக புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா லேசான மிதமான மழை வந்து பெய்யக்கூடும் சொல்றாங்க. ஸோ உள் தமிழகத்துல பொறுத்த மட்டும் ஒரு வறண்ட வானிலை நிலவக்கூடும் சொல்றாங்க. அதிகாலை வேளையில ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா லேசான பனிமூட்டமும் காணப்படும் அப்படின்ட்டு இந்த செய்திக்குள்ள சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வெப்பநிலை பொறுத்த மட்டும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஆஹ் ஐந்தாம் தேதி மற்றும் ஏழாம் தேதி அந்த ஆகிய தேதிகளில் பார்த்தீங்கன்னா தமிழகம் மற்றும் புதுச்ச புதுச்சேரி ஆகிய கா அந்த காரைக்கால் அந்த சுற்றுவட்டார பகுதியில் பொறுத்த மட்டும் என்ன சொல்ல வராங்கன்னா, அதனுடைய குறைந்தபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா இரண்டு புள்ளி அதாவது இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வந்து இருந்து குறையக்கூடும் அப்படின்ட்டும் ஏற்கனவே பார்த்த நிலையில அதே டேட்டாவை தான் போய் சொல்ல வராங்க. ஸோ இயல்பு நிலையிலிருந்து குறைந்தபட்ச வெப்பநிலை வேறுபாடு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்க போனீங்கன்னா ஐந்தாம் தேதி குறிப்பாக ஏழாம் தேதி அந்த வாக்கில் பார்த்தீங்கன்னா அதுவே தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதியில் அதே இரண்டுலேருந்து மூன்று டிகிரி செல்சியஸ் வந்து இயல்பை விட குறைவாக இருக்கக்கூடும் அப்படின்றும் ஒரு அழுத்தம் திருத்தமாக சொல்ல வராங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.